சரியான கஞ்ச பிசுனாரி கொழுந்தியா, ஓகேவா? இதுக்கு மேலே பேசினா அடிச்சிருவாங்க, பின்னாடியே நிற்கிறாங்க. கொழுந்தியா வீட்டில் எல்லாரும் உட்காந்துருக்கோம். இங்கே பாருங்கள், எங்களுக்கு ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்காங்க கொழுந்தியா வீட்டில், ஓகேங்களா?
ஆமா.
இது கொழுந்தியா, இது கொழுந்தியா. வாங்க, திட்டுறாங்க திட்டுறாங்க.
डाल नको.
நீங்கள் ஏன் வரீங்க அங்கிட்டு போ. உட்காந்துக்கிட்டே இருந்த கொஞ்ச நேரத்தில் கேஸ் பிடிச்சிக்கிச்சு. அதை ஒரு டேக்கு சோறு போட்டேன்ல, முப்பது கிலோ சோறு அப்படியே ஒரு ஆள் உட்காந்து போட்டேன்னா போடமோ ஒன்றும் தெரியல. இப்போ இந்த இடத்துல கேஸ் பிடிச்சிக்கிது. ஆமாம்
டூ ஹண்ட்ரட் பேக்கெட்டா எல்லாமே?
ஆமாம்மா, இரநூறு பாக்கெட்டு சோறு, இரநூறு பாக்கெட்டு குழம்பு போட்டோம்ல. Hi, welcome to B M W family.
Hi, welcome to B M W family.
இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃபுல் டே ரொட்டீன், கொஞ்சம் வித்தியாசமான கண்டென்ட். இன்னைக்கு
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்னலாம் செய்கிறோம் அப்படின்றத உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். ஸோ இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. இமான் வந்து டீ தோசைலாம் வந்து ரெடியாக இருக்குது. சாப்பிட்டுட்டு இன்றைக்கி எக்ஸாம். இன்னும் என்ன எக்ஸாம்டா? இவிஎஸ். ஸோ அதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு நிறைய வேலைகள் இருக்குங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நாங்கள் தமிழ்நாடு வரப்போகிறோம்.
ஆமா.
அதனால் வேலைகள் நிறையா இருக்குது. இன்னும் தமிழ்நாடு போகிறதுக்கு நாலஞ்சு நாள் தான் பாக்கி இருக்குது. ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் தமிழ்நாடு கிளம்பிடும். அதனால் நீ நான் அவனுக்கு டிஃபன் கொடுமா, டக்குன்னு தீர்த்தி விடு. இந்த பக்கம் வந்தோம்னா ரெண்டு பேர் தூங்குதுங்க பாருங்கள். வேலை நிறையா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மெஹக்கு நபா ரெண்டு பேர் தூங்குறாங்க. மெஹக்குக்கு நாளைக்கு தான் எக்ஸாமு. என்ன எக்ஸாம்? நாளைக்கு தான் எக்ஸாமா மெஹக்கு? என்ன எக்ஸாம் நாளைக்கு? கம்ப்யூட்டர். உனக்கு என்னம்மா? நான் இன்றைக்கி ஸ்கூலா? நபா நைன்த்து முடிச்சுட்டு டென்த்துக்கு போகுது. அதனால் இப்போ தான் எந்திரிக்காங்க. சீக்கிரம் எழுந்துச்சு கிளம்புங்க.
மேக் எல்லாமே நோம்பு வச்சு
கரிஷ்மா முடிஞ்ச உடனே அவங்க எந்திரிச்ச உடனே அந்த டப்பா வெளியே எடுத்துகிட்டு வரணும்.
எந்த இருப்பா?
வண்டிக்கு மேலே கூட மாட்டக்கூடிய டப்பாவை. ஓகேவா?
சரி
ஓகே. இன்றைக்கி வந்து நபாவை ஸ்கூலில் விட்டுட்டு
இமான் வா,
என் வண்டிக்கு வந்து மேலே டப்பா மாட்ட போகிறோம். அதை உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே.
போகலாம்.
இமானுக்கு வேனு வரப்போகுது. படி படி, கம்ப்யூட்டரா படி சீக்கிரம். இமான் வந்து வேனில் போயிடுவான்.
அது ஏக்கு water, W A
படிச்சுக்கிட்டு இருக்கான் எக்ஸாமுக்கு. நபாவை நான் தான் கொண்டு போய் விடணும்.
அது
பாருங்கள், எங்கள் வீடு காலங்காத்தால இப்படி தான் இருக்கும். காலையில் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. நீ வீடியோ எடு, வீடியோ எடுக்காமல் போ. இது யாருதுமா தலைக்கு மாட்டுறதுவா? இதானே
ये डाउन में कैसा है? डाउन में पहला डाउन में क्या है? Drinking it twice daily milk. हाँ, drinking eight ten glasses daily. हाँ, वाटर. हाँ, क्या पीते है? एट टेन ग्लास क्या पीते है? वाटर. याद रख माइंड में. हाँ, drink it twice daily milk. बाद में eat one daily to keep the doctor away.
குடி
Doctor away apple. Doctor का तो एप्पल.
சீக்கிரம் இமான். வேன் வர்றதுக்கு முன்னாடி செஞ்சானே இதெல்லாம். லேகேஜா பேட்டா போங்கம்மா, சீக்கிரம் போ. பாய். சீக்கிரம் சீக்கிரம். சரி, அடுத்து ஒன்று நீ கிளம்பணுமா? அதுதான் நபாவா இது நபாவா தெரிய மாட்டேங்குது. ரெண்டும் ஒரே சைட்டில் இருந்தீங்கன்னா கிளம்பு. நீ கிளம்பிட்டியா? ரெடியாக இருக்கியா? கொஞ்ச நேரம் ஆகட்டுமா? சரி, கேட் லாக் பண்ணு. இமான் போயிட்டான். எத்தனை மணிக்கு போகணும் நீ? எயிட் ஃபிஃப்டிக்கா? சரி, ஓகே.
தண்ணி வரலையா?
நீ தண்ணி வேலையை போய் பாரு ராஜா. நவா போய் ஸ்கூலுக்கு விட்டு வரேன். ஓகே நவா, டாடா சொல்லு. பாய். நவா ஸ்கூலில் இறக்கி விட்டாச்சு. போயிட்டு வாம்மா, நல்லா படி. ஆ, நவா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. அடுத்த வேலையை வீட்டுக்கு போய் பார்ப்போம். ஓகே, இந்த பாக்ஸை தான் வந்து நம்ம காரு மேலே மாட்டுறதுக்கு. இதில் வந்து ஒரு நூறு கிலோ வந்து வைக்கலாம். ஸோ நம்ம சின்ன சின்ன லக்கேஜெல்லாம் வந்து இதில் வந்து சேஃப்டியாக வச்சுக்கலாம். அதுக்காண்டி மாட்டலான்னு ட்ரை பண்ணுறேன். கடைக்கு போய் மாட்டினா எப்படியும் ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குவாங்க. கரிஷ்மன் சொல்லுவாங்க வீட்டிலேயே மாட்டி ட்ரை பண்ணுங்கன்றாங்க. பண்ணுவோம். இதெல்லாம் வந்து என்னோடய முன்னாடி உள்ள காரில் இருந்துச்சு. ரைட்ஸ் இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் செக்ரட்டரியாக இருந்தேன் கோயம்புத்தூரோட. ஸோ என்னோடய பழைய வண்டியில் வந்து இது முன்னாடி மாட்டிருந்துச்சு. ஹியூமன் ரைட்ஸோட செக்ரட்டரி, கோயம்புத்தூர் சிங்காநல்லூரோட செக்ரட்டரியாக இருந்தேன் நான். அந்த வண்டியில் மாட்டியிருந்தேன். இப்போ இல்லை. ஓகேங்களா? இது வந்து இது எதுக்குள்ளதுமா?
झंडा, ये फ्लैग.
ஆ, ஃப்ளாகு முன்னாடி வந்து மாட்டியிருந்தேன் வண்டியில். இது என்னதுமா?
The rod.
ஓ, இதுதான் வண்டியில் மாட்டிருந்துச்சா? இதை நான் பார்க்காமே நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன் அன்றைக்கி.
हाँ?
இப்போ இது மாட்டி ட்ரை பண்ணி பார்த்தேன், முடியல. கொஞ்சம் பெருசாக வேணும், அதுக்கு வேறு கிளாம்பு தான் மாட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் அக்சசரிஸ் ஷாப்க்கே போய் நம்ம இந்த டப்பா மாட்டிகிட்டு வரோம். ஓகேண்ணா, உள்ளே லோட் பண்ணியாச்சு. இப்போ உடுப்பி போயிட்டு வண்டி எல்லாமே டூருக்கு போகிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு லைட்லாம் கொஞ்சம் கனெக்ஷன் இதாகிடுச்சு, லூஸ் ஆயிடுச்சு. அந்த கனெக்ஷனை மாற்றிட்டு இந்த டப்பா மாற்றிட்டு வரோமா இல்லையான்றதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ வண்டி எப்படி இருக்குது, டப்பா மாற்றினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பொறுத்து இருந்து பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, நான் போயிட்டு வரேன். கரிஷ்மா கடையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, ஃபிட்டிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஏ டு Z accessories இங்கே தான் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் முடியல, கம்ப்ளீட்டாக முடிஞ்சோன்னே காட்டுறேன். நான் வந்து மாட்டிட்டு வந்துட்டேன், டப்பா மாட்டிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு தனியாக வண்டியை வந்து ஒரு சூப்பரான இடத்த நிப்பாட்டி உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் போயிட்டு வர்றதுக்கு மணி பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது ஆயிடுச்சுங்க. இமான் வந்துட்டான் ஸ்கூலுக்கு போயிட்டு, நபாவும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துச்சு. நோன்பு வச்சுருக்கனால எல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்காங்க. இவன் மட்டும் டயர்டு இல்லை, ஏன்னா இவன் நோம்பு இல்லை. கரெக்டாக?
ம்
இப்போ நம்ம எங்கே போகிறோம் இன்றைக்கி? குழந்தைய வீட்டில் நோம்பு திறக்கிறதா?
ஆமாம், அக்கா வீட்டில்.
நேற்று நேற்று மாமியார் வீட்டில் நோம்பு திறக்க போனால் வீடியோ எடுக்க முடியலைங்க. இன்றைக்கி குழந்தையா வீட்டில் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு இந்த வீடியோ நாங்கள் வந்து கண்டினியூ பண்ணுறோம். ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டயர்டாகி போயிடுச்சுங்க.
நபா ரொம்ப டயர்ட்.
நபாவுக்கு ரொம்ப டயர்டாகி போச்சு. இடையில ஒரு வாரம் நோம்பு விட்டுட்டு வச்சனால இல்லை, அது ரெண்டு நாளாக சரியாக போயிடும். ஓகே, சரி, நான் நம்ம போவோமா குழந்தையா வீட்டுக்கு?
தலைவலியா? ஓகே, போகலாம்.
ஓகே. ஆமாம்மா, இன்னும் அரை மணி நேரத்துக்கு கிளம்புனாலும் கால் வந்துடும்மா குழந்தையாட்ட வந்து. ஏன் இன்னும் வரலன்னு? அங்கே போய் ஏசி போட்டுக்குவோம்.
கால் வந்துட்டே இருக்கு அக்கா கிட்ட, சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு.
ஆமாம், ஆ அங்கே போய்
அவள் வீடியோ, அவள் ஐஃபோன்ல வீடியோ எடுத்துகிட்டே இருக்கா.
எதுக்கு எதுக்கா நம்ம வீடியோவில் போடவா?
சமையல் பண்ணுது அங்கே பெரிய. ஆமாம், இந்த வீடியோவில் போடுறதுக்கு அவளே ஃபோன் பண்ணிட்டா. நேராக வேணுமா இப்படி வேணுமா?
ம், அப்படி சரி வாங்க கிளம்புவோம். ஆமாம், ஓகே. வீட்டு வந்த கேப்பில் கரிஷ்மா என்ன பண்ணிக்க பார்த்தீங்களா? இந்த இடத்துல சிகப்பு பெயிண்ட் அடிச்சிருக்கு. இந்த மாதிரி வேலைலாம் நிறையா பார்க்கும். அதுக்கு நான் வீட்டில் இருக்கக்கூடாது கரிஷ்மாக்கு. நான் வீட்டில் இருந்தால் செய்ய விட மாட்டேனா? அழகாக அடித்து வச்சுருக்கு. காருக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த டப்பா மாட்டினோன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சும்மா வேறு மாதிரி இருக்குல்ல. இப்போ எல்லோரும் நம்ம காரையை வந்து வேடிக்கை பார்ப்பாங்க, ஏ பயங்கரமாக இருக்குடா அப்படின்னு. சூப்பராக இருக்கு வண்டி. கரிஷ்மா கிளம்பிட்டாங்க, நபா கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, நானும் கிளம்பிட்டேன். நபா மெஹக்கு வந்து கிளம்பி உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கு.
கிளம்பிட்டு.
அங்கே வந்து படிக்கணும் மெஹக்கு, உனக்குல நாளைக்கு எக்ஸாம் படிக்கணும்ல.
ஆ, ஆமா,
அங்கே ஒரு மூலையில் உட்காந்து படி. ஓகே, நிறைய பேர் வருவாங்க போவாங்க, அதெல்லாம் மைண்டில் எடுத்துக்காத, படி.
ஒன் டே.
கரிஷ்மா ட்ரெஸ் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? புது ட்ரெஸ், நியூ ட்ரெஸ்.
எல்லாருக்கும் ஆயிடும்.
ஆ, மூணு பேர்த்துக்கும் முன்னூறு ட்ரெஸ்ஸா?
மூணு பேருக்கும் ஆயிடும். போடலாம்.
சரி ஓகே.
அது நானும் போட்டிருக்கேன் ஒன் வீடியோ.
நீனு போட்டிருக்கல?
நபா போட்டிருக்கேன் இப்போ நான்.
நாபா இது மூணாவதாக நீ போட்டிருக்க.
ஆமாம், நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்குமா? அவங்க ரெண்டு பேர்த்த விட உனக்கு தான் நல்லா இருக்கும். ஓகேவா?
ஓகே.
போமா. குழந்தை வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நம்ம வண்டி எப்படி நிற்கிது பார்த்தீங்களா? பிளாக் டைகர் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து எல்லாம் சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு. क्या पकाती பிரியாணி, பலாவ், பலாவ் கோஷி.
ये पुलाव पकाएंगे। पुलाव अच्छा है।
Mashallah.
अंदर में बिरयानी क्या है वो मसाला मसाला ये अच्छा है, इसी का अभी twenty seven बस।
वही कितना किलो पकाती? Twenty seven kilo. பாருங்கள், நெய்ச்சோறு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நெய்ச்சோறு கறி. வீடியோ வீடியோ நெய்ச்சோறு கறி. இது இங்கே சமைச்சு இதை பேக் பண்ணி இதை கொண்டு போய் பள்ளிவாசலில் கொடுக்கணும் நம்ம. அது வரைக்கும் இந்த வீடியோ கண்டினியூ ஆகும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஈவினிங் பேக் பண்ணுறதை நான் காட்டுறேன்.
யார் யார் பாட்டு பார்க்குறாங்க?
தமிழ் தமிழ்நாட்டால் எல்லாம் பார்க்குறாங்க. உங்களுக்கு தமிழ் தெரியுமா?
ஆ சரி, என்ன பேர் இல்லையா?
அவங்க பேர் என்ன? இலியாஸ். தமிழ் எப்படி தெரியும்?
சரி, நான் அங்கே வேலை பண்ணியிருக்கேன்.
யார்கிட்ட பழகுனீங்க? ஆ, இது இது உள்ள என்ன இருக்குது பார்க்கலாமா?
சரி, பார்க்கலாம்.
சமைச்சாச்சா?
சமைச்சாச்சு.
ம், குழம்பு பாருங்கள், செம்மையாக இருக்குது.
இது குழம்பா? இது உடுப்பி உடுப்பி மாநாட்டு குழம்பு
உடுப்பி உடுப்பியில் இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுவாங்க. சாப்பாடு அவங்களால சாப்பிட முடியாது. நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே இமான், போல போய் என்ஜாய் பண்ணு போ. ஓகே.
தெரியுமா உங்களுக்கு தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
ஆ, எல்லாம் தமிழ் தெரியும்.
ஆ பேசுகிறாரா?
ஆ, இவனுக்கு தெரியும், இவளுக்கு தெரியும், என் மகளுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தமிழ் தெரியும்.
தமிழ் குட்டி, தமிழ் குட்டி.
தமிழ் குட்டி. இன்டர்லாக்கு வீணாக போயிடும்னு சொல்லிட்டு கீழே தகடை வச்சு வேலை பார்க்குறாங்க. என் கொழுந்தியாவோட மகிமையோ மகிமை, மூளையோ மூளை. அரிசி அரிசி கழுவ போகிறோம்.
குழந்தை இவருக்கு வேலை கொடுத்தாங்க.
ஆ, கொழுந்தியா நோன்பு, நான் இன்னைக்கு நோன்பு வைக்கல, நான் ஒரு ஆள் நோன்பு வைக்கிறேன்னு சொன்னோன்னே எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்கணுன்ட்டாங்க.
உள்ள போ, உள்ள போ.
போமா.
சின்ன குளம் உள்ள போங்க.
சின்ன பிள்ளைங்கள உள்ளே போங்கப்பா. கேவா
वो पानी में मट्टी है।
மட்டி. இப்போ பள்ளிவாசலுக்கு வந்து இப்போ குழம்பு பேக் பண்ணிகிட்ருக்கோம். கோழி குழம்பு, சிக்கன் சிக்கன் குழம்பு. இதில் வந்து ஒரு பீஸ் கறி, ஒரு பீஸு ஒரு பீஸு கறி, பெரிய கறி.
एक पीस ये लगा पत्थर का पीस तू लेके आया था ना?
ஓகேவா? ஒரு பீஸ் கறி போட்டு ரெண்டு ரெண்டு கரண்டி சால்னா
कलक कलक कलक
நல்லா கலக்கி கலக்கி ஊற்றுன்றாப்புல.
नहीं हाँ सर ग्रीन है।
ஓகே, ரெண்டு கரண்டி க குழம்பு ஊற்றிட்டு இதை அப்படியே ரப்பர் பேண்ட் போட்டு கெட்டி வச்சிடணும். இந்த மாதிரி எத்தனை பாக்கெட்டு? நூற்றி
ஒன் எயிட்டி
ஆ ஒன் எயிட்டி நூற்றி எண்பது பேக்கெட் போடணும். அதுக்கப்புறம் சோறு தனியாக போடணும். ஓகேங்களா? இது பேக்கெட்லாம் போட்டதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் ஊரில் செஞ்சு கொடுக்குறீங்களா? உங்கள் ஊரில் எப்படி பேக் பண்ணுறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் பாக்கெட் போட, கரிஷ்மா வந்து அதுக்கு ரப்பர் பேண்ட் போட, அடா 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 வேறு லெவலில் இருக்குது. நீங்களாம் இந்த மாதிரி உங்கள் குழந்தையா வீட்டில் போய் வேலை பார்ப்பீங்களா சொல்லுங்கள்? என் குழந்தைங்க இவ்வளோ வேலை பார்த்து நமக்கு ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது.
வீடியோல வர மாட்டாங்க.
ஆமாம், இவ்வளோ வேலை பார்க்குறாங்களே, ஒரு கட்டு பிரியாணி அதிகமாக கொடுப்போன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. ஓகேவா? அவங்களுக்கு புரியாது, நான் என்ன வேணாலும் சொல்லலாம். சரியான கஞ்ச பிசுனாரி குழந்தையா. ஓகேவா? இதுக்கு மேலே பேசினா அடிச்சிருவாங்க, பின்னாடியே நிற்கிறாங்க. அப்புறம் காட்டுறேன். ஒரு ஐம்பது பாக்கெட்டு இதாகிடுச்சு, இன்னும் ஒரு ஐம்பது பாக்கெட்டு போடணும். ஆ ச சோத்தை வந்து கலக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் கலக்குனதுக்கப்புறம் தம் போட்டால் வேலை முடிஞ்சு போச்சு. இவர் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தமிழ்நாடு எங்கேயாச்சும் வேணும்னா கூப்பிடுங்க அவரை, சூப்பராக பண்ணுவாப்புல. தமிழ்நாடு போவீங்களா சார்? போவாப்லையா. நூறு பாக்கெட் அதில் போட்டாச்சுங்க. இன்னும் ஒரு நூறு பாக்கெட் போடணும். அதுக்கப்புறம் சோறு போடணும். சோறுக்குள்ளே அந்த பாக்கெட்டை தூக்கி உள்ளே திணிச்சு அதையும் பேக்கெட் பண்ணணும். ஏகப்பட்ட வேலை இருக்குது. இவங்க விருந்து கொடுக்குற மாதிரி சொல்ல, நம்ம வேலை வாங்குறதுக்கு கூப்பிட்ருக்காங்க. குழந்தையா வீட்டில் விருந்து கிடையாது, குழந்தையா வீட்டில் வேலை அப்படி தான் சொல்லணும். விருந்துனா கரெக்டாக நோம்பு திறக்க வந்து அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு பேர் தான் விருந்து. இதுக்கு பேர் விருந்து இல்லை, இதுக்கு பேர் வேலை. அப்படிதானே?
எப்போ எப்போ பண்ணணும் வேலையில, வெறும் சு- சாப்பிட்டுட்டு போகணும். எப்போ வேலையே பண்ணணும்.
ஆமாம். நீ வேலையை டக்கு டக்குன்னு பாரு. என் மகன் பாருங்கள் எவ்வளோ அழகாக வேலை பார்க்குறான் பாருங்கள். பஸ்க்கு மூச்சுக்கிறக்கோ டக்கன். ஆ ஆ சோறு முடிச்சாச்சுங்க, இறக்கி வச்சாச்சு. இதுக்கப்புறம் சோறை பேக் பண்ணணும். பாருங்கள், சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கிட்ட வந்து இங்கிட்ட வந்து காட்டுமா. சோறு கொஞ்சம் குழஞ்சி போச்சு பாருங்கள். ரெண்டு இந்த மாதிரி மூணு பெருசு பெருசாக போடுறோம். அதில் வந்து அந்த சிக்கன் கிரேவி பாக்கெட் உள்ளே வச்சு கெட்டி அப்படியே ஒரு ஆள் கொடுத்துருவோம். நோம்பு திறந்தோம்னா நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்களா, ரெண்டு ரெண்டு பொடி ரெண்டு ரெண்டு பையன் வாங்கிட்டு வரோம்ல, இது இந்த மாதிரி தான். ஓகேவா? இப்போ எனக்கு டைம் இல்லை, ஸோ அப்புறம் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். ஓகே. சோறை அந்த பிளாஸ்டிக்கில் போடும்போது குனிஞ்சு குனிஞ்சு இடுப்பு வலிக்குதுங்க. அதனால் கொஞ்சம் சின்ன சட்டில் போட்டு மேலே வச்சுக்கிட்டு போடலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. சோறு கொஞ்சம் குழஞ்சி போச்சுங்க, நெய் சோறு தான். ஒரு பக்கம் வந்து பருப்பு வடை செய்கிறாங்க. பருப்பு வடை பருப்பு வடை சமோசா எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நூறு பாக்கெட்டு பேக் பண்ணியாச்சு. இன்னும் எழுபது பாக்கெட்டு டக்கு டக்குன்னு பேக் பண்ணி அங்கே பாருங்கள். அந்த பாக்கெட்லாம் காட்டுமா, நம்ம தான் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கு.
இப்போ முடிஞ்ச உடனே பள்ளிவாசலுக்கு வந்து அந்த ஷேபாஸ் பையன் என்ன பண்ணிட்டான்னா அந்த ஃப்ரூட்ஸ்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டான். ஃப்ரூட்டு, அப்புறம் க பேரிச்சம்பழம், ஐஸு, இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தான். அது வந்து நோம்பு திறக்கும் போது சாப்பிட்றதுக்கு. நோம்பு திறந்துட்டு பள்ளிவாசலேருந்து வெளியே வரும்போது இதை கட்டை வந்து கையில் கொடுப்போம். இது ஒரு ஆறரை மணிக்கு பள்ளிவாசலுக்கு போனால் போதும், அதுக்குள்ளே முடிச்சிருவோம் நாங்கள். இந்தா வந்துட்டான் பாருங்கள், பள்ளிவாசல் கொடுத்துட்டு வந்துட்டான். அடுத்த ட்ரிப்பில் வந்து இதை கொண்டு போய் கொடுத்துருவோம். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறாங்க, பாம்பே ஸ்பெஷல் ஷமி கபாப் பண்ணுறாங்க. இது இல்லாமல் வந்து என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா சர்பத்து, ஜூஸ் எல்லாமே இருக்குது. அதை நோம்பு திறக்கவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே.
ஸோ இப்போ லோட் பண்ணிட்டு இருக்காங்க ரைஸ். जी भैया यहाँ है
वो टूटी गई है
எத்தாச்சு? हाँ भी तुम्हारा काटना की भैया? हाँ।
கொழுந்தியா வீட்டில் எல்லாரும் உட்காந்துருக்கோம். இங்கே பாருங்கள், எங்களுக்கு ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்காங்க கொழுந்தியா வீட்டில். ஓகேங்களா? இந்த இந்த இடத்துல வந்து நாங்கள் இவங்க நாலு பேர் அங்கே உட்காந்துருக்காங்க, நான் வந்து இங்கே இருக்கேன். ஸோ மற்றவங்களுக்குலாம் அந்த பக்கம், இந்த பக்கம் வந்து மற்றவங்களுக்குலாம் ரெடி பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் மட்டும் ஸ்பெஷலாக, ஏன்னா நாங்கள் வீடியோ எடுக்கிறதுனால தனியாக உட்காந்துட்டோம். என்னென்ன இருக்குமா நவா? இன்னைக்கு நோம்பு உனக்கு என்ன செய்யுது? ஆ, ரொம்ப முடியல.
பசிக்குது.
எத்தனை ஒரு வாரம் கேப் விட்டு வச்சனால. மெஹக் நோம்பு உனக்கு என்ன செய்யுது?
எனக்கு ஒன்று.
ஒன்றும் செய்யலை.
ஆமாம்.
உனக்குடா
அவனு சாப்பிட்டுட்டே இருக்கான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு என்னம்மா செய்யுது? இன்னைக்கு ரொம்ப வேலை பார்த்துருக்க நீனு நோம்பு வச்சுட்டு, ஆனாலும் கஷ்டமாக இருந்தால் வெளியே சொல்ல மாட்டேன்.
கஷ்டம் ஒண்ணுமே இல்லை.
நீனு வச்சுருக்கியா? ரைட்டு. என்னென்னலாம் இருக்குது நமக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க? இது என்ன?
இது
ஊது ஊது சாம்பிராணி போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், பேரிச்சம்பழம், மொஹப்பத் கா ஷர்பத்து, கிருணி பழம் zoo juice, Papaya juice, பப்பாளி பழம் ஜூஸு.
papaya papaya juice.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும்
என்னோட மாமா அது.
மாமா மாமா இது வந்து கரிஷ்மாவோட மாமா.
மாமா தேக்கா மாமா.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன தர்பூசணி பழம், பப்பாளி பழம், அன்னாச்சி பழம், சமோசா, வேற என்னமா இருக்குது, பருப்பு வடை, அப்புறம் இது என்னது ஷமி கபாபு, அப்புறம் சட்னி இது இருக்குது. இது இல்லாமல் சாப்பாடு, நெய்ச்சோறு இதெல்லாம் இருக்குது. ஓகேவா? நம்ம வந்து சாப்பிட்டுட்டு துவா செஞ்சுட்டு சாப்பிடுவோம். பார்க்குற நீங்களும் எங்களுக்காண்டி துவா செய்யுங்க. ஓகே.
ஓகே.
இந்த பக்கம் தனியாக வந்து நிறைய பேர் திறக்கிறாங்க.
கரிஷ்மாவுக்கு ஒரே ஒரு மாமா தான் இருக்காங்களாம். இது கொழுந்தியா? இது கொழுந்தியா வாங்க, திட்டுறாங்க திட்டுறாங்க.
डालो को.
நீங்கள் ஏன் வரீங்க, அங்கிட்டு போங்க. வேணும்னே வர்றது. உணாவலுக்கா நீங்கள் வீடியோ நிக்காதே போலுக்கும் பாதடாரா நீங்கள். இப்போ இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது நோம்பு திறக்க, ஓகேவா?
ஆமாம், டைம் நிறைய டைம்.
இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி நபாவோட பெட்டிலாம் ரெடி ஆயிடுச்சுல.
ஆமாம், நம்ம
நபாவோட பெட்டி, மேக்கோட பெட்டிலாம் ரெடி ஆயிடுச்சு, கரிஷ்மாவோட பெட்டியும் ரெடி ஆயிடுச்சு, இமானோட பெட்டியும் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
ஸோ என்னோடய பெட்டி மட்டும் பேலன்ஸ் இருக்குது. ஊருக்கு போகிறதுக்கு, தமிழ்நாட்டுக்கு போகிறோம், கோயம்புத்தூருக்கு போகிறோம், அபிராமத்துக்கு போகிறோம், நிறைய ஊருக்கு போகிறோங்க.
அபிராமம்.
நிறைய பேர் கோயம்புத்தூருக்கு வாங்க வாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
எப்போ கோயம்புத்தூருக்கு வந்து சொல்ல முடியாது. இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் ஸ்கூல் முடிஞ்சிடும். இல்லைம்மா நபா?
டுவெண்ட்டி டூ முடிஞ்சுது.
நான் இருபத்தி ரெண்டாந்தேதி முடியுது, இருபத்தி மூணாந்தேதி எஸ்கேப் ஆயிடுவோம். வண்டியை ரெடி பண்ணிட்டேன். வண்டிக்கு வந்து அங்கே பாருங்கள், டப்பாலாம் மேலே போட்டாச்சு, வண்டியை ரெடி பண்ணியாச்சு. ஸோ நாங்கள் எக்ஸாம் முடிஞ்ச அடுத்த நாள் பதினாடு, அப்படிதானே நபா?
பதினாறு நோமுக்கு அங்கே
உனக்கு நபாக்கு எங்கே போகிற, ஊருக்கு போகிறது பிடிக்குதா? இங்கேயே இருப்போம்மா நோம்புக்கு?
ஈத்ல அங்கே இருக்கணும்.
ரம்ஜானுக்கு அங்கே போகணுமா? இங்கே வேணாம்.
ஆ, அங்கே பார்க்கணும் எப்படி இருக்குன்னா.
எங்கள் அபிராமத்தில் அபிராமத்தோட பெருநாள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்கிறாங்க நபா.
அபிராம பெருநாள் எப்படி நானும் பார்க்கவே இல்லை,
நான் நாங்க பார்க்க
நீனும் பார்த்தது இல்லையா?
ஃபர்ஸ்ட் டைம்.
இந்த வாட்டி போய் பார்த்துருவோம், இந்த வாட்டி போய் பார்த்துருவோம்.
ஈத் கூட பார்க்கல, இப்ப பார்க்கணும்.
எனக்கு கல்யாணம் பண்ண தமிழ்நாடு போகிறது ஃபஸ்ட்டு பெருநாள்.
ம் போன வாட்டி பெருநாள் கோயம்புத்தூரை கொண்டாடணும், அபிராமத்தில் கொண்டாடல.
ஆமாம் ஆமாம் ஆ, நான் உங்கள் ஊர், சொந்த ஊர்
என்னோடய சொந்த ஊரில் கொண்டாடல. இந்த வருஷம் நம்ம அதையும் கொண்டாடிடுவோம் போயிட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கப்புறம் அங்கே நிறைய கல்யாணம் எல்லாமே வருது. நபா மெஹக்கு ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணம்,
நிறைய ட்ரெஸ் எடுத்திருக்காங்க, நிறைய luggage.
Second time, First time Khan.
second time. ஆ, அது அது சின்ன இருந்துச்சு.
கல்யாணத்துக்கு நிறையா கல்யாணம் கிடச்சிருக்கு.
அது அது மேரேஜ்ல எனக்கு இது காய்ச்சல்.
காய்ச்சல் அவருக்கு.
ரம்ஜான் தான் உனக்கு இன்னும் கிடைக்கல. இந்த இமான் வந்துட்டான், என்கிட்ட போயிட்டு வந்துட்டான்.
ரம்ஜானுமே கிடைக்கல.
ஓகே,
எங்கே இருக்கும், எங்கே போகிறோம், அது எல்லாமே நீங்கள் பார்க்க போறீங்க.
பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் ஷேர் பண்ணுங்கள்.
ஆமாம், அது எல்லாம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி. நிறைய நிறைய ஆள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கீங்க.
சரி,
நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நமக்கு எல்லாருக்கும் தமிழ் தெரியாது, இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் பேசுறதுக்கு, ஆமாம், பேசுறதுக்கு வருது.
ம் நம்ம வாய வாயத்து பழக்குது. ஆ
ஆனால் சப்போர்ட் பண்ணுங்க, நமக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாமே நம்ம சொல்லுங்க.
சரி
ஆமாம், சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா, சப்போர்ட் பண்ணுங்க.
சரி, கொஞ்ச நேரம் துவா செஞ்சுட்டு அப்புறம் நோம்பு திறக்கமாக காட்டுறேன். ஓகே,
ஓகே.
உட்காந்துக்கிட்டே இருந்த கொஞ்ச நேரத்தில் கேஸ் பிடிச்சிக்கிச்சு.
என்ன?
அதை ஒரு டேக்கு சோறு போட்டேன்ல, முப்பது கிலோ சோறு அப்படியே ஒரு ஆள் உட்காந்து போட்டேன்னா போடமோ ஒன்றும் தெரியல. இப்போ இந்த இடத்துல கேஸ் பிடிச்சிக்குது.
டூ டூ ஹண்ட்ரட் பேக்கெட்டா எல்லாமே?
ஆமாம் ஆமாம்மா, இரநூறு பாக்கெட்டு சோறு, இரநூறு பாக்கெட்டு குழம்பு போட்டோம்ல, நானூறு பாக்கெட்டு.
வேணும் வேணும் சொல்லிட்டேன் நான்.
அதை போட்டு தானே ஆனால் ஒரு ஆள். நீ போட்டால் என்ன இருக்கும்? உனக்கு இந்த கதி தானே. நீ நான் நோம்பு வச்சுட்டு கஷ்டப்படுவா, வீட்லேயே அவ்வளோ வேலை பார்க்குற. இன்னும் வேறு வழி இல்லை. இன்னும் நோம்பு திறக்க டைம் இருக்குது. நான் உட்காந்துக்கிட்டு தான் முடியலைங்க. இப்போ உட்கார்றது கூட என்னால் முடியாது, கியோ முடியாது. பரிச்சையா
என்ன சொல்றது? பாய்.
ஒரு மாதிரியா வருதா? என்ன அது?
பியாஸ்.
தா தண்ணி தாகமாக எடுக்குதான் மேக்கு. இன்னும் அஞ்சு நிமிஷமா? ஏ என்னால் உட்கார முடியாது கரிஷ்மா,
ஆ டென்
உட்கார முடியாது, நிற்கணும்.
ठहरो ना जरा, ऐसा ऐसा करो, एक्सरसाइज करो,
கேஸ் பிடிச்சிக்கிச்சு,
एक्सरसाइज பண்ணுங்க.
உட்கார முடியாது, உட்காந்தா பிடிக்குது.
எக்ஸசைஸ்.
இல்லை லைட் இல்லையா?
அதுமே
லைட்டு
கௌவா கௌவா.
ஹாய்.
இல்லை. உட்காருங்க உட்காருங்க, நீங்களும் உட்காருங்க. அல்லா, இந்த மூலையில் நான் உட்காந்துக்கிறேன், என்னால் முடியல. கேஸ் பக்கத்துலையாகி खाना दाले தானா? ஏ ஆக்டிங் கருத்தம் என் பைட்னே தானே மஞ்சியான். விடுங்க விடுங்க, நோம்பு திறந்ததுக்கு அப்புறம் படுக்குவாங்க, மேலே ஏறி படுத்துக்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சரி, இப்போ தொழுவ போகிறோம். தொழுதுட்டு நெய்ச்சோறு சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம்.
சாப்பிடுங்க.
இவ்வளோதான் வேலை.
இங்கே தான் தூங்குவோம்
ஆமாம், இன்றைக்கி வீடியோ இன்றைக்கி இங்கே தூங்கிட்டு நைட்டு சைடு இங்கேயே வச்சுருவோம். சகர் வச்சுட்டு வீட்டுக்கு போவோம்.
சார். வீடு வீடியோ போடவா?
சகர் வீடியோ தனியாக போடுவோம்.
ம் சரி, ஓகே.
இந்த வீடியோ முடிச்சிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.
பாய்.
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஓகேவா? அடுத்த வீடியோ சந்திப்போம். குழந்தைய வீட்டில் சகர் வீடியோ வேணுமான்னு கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், போடுறோம். ஓகே, பாய் பாய் சொல்கிறேம்மா.
பாய்.